கர்த்தர் நீதி நியாயங்களை மனிதனுக்கு போதித்திருக்கிறார். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அவருடைய நீதி எல்லோருக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற காரியம். ஒருதலை பட்சமாக சாயாது, எல்லோருக்கும் சமாதானத்தை கொடுக்கிற நீதி நியாயங்களாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம். திருமணமான பின் ஒரு கணவன் தன் மனைவியை பிடிக்கவில்லை, அவள் தவறானவள் என்று தெரியும் பொழுது அந்த கணவன் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த கணவன் அந்த பெண்ணை தள்ளுதற் சீட்டு கொடுத்து அனுப்பிவிடலாம். அதாவது அந்த பெண்ணை பிடிக்கவில்லை, ஏதாவது காரணம் சொல்லலாம். அதாவது தள்ளுதல் சீட்டு என்றால் டைவர்ஸ், விவாகரத்து கொடுத்து அவர்களை அனுப்பி அந்த பெண்ணை அனுப்பிவிடலாம். அப்படி விவாகரத்து பெற்ற பெண் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுகிறாள் என்றால், அந்த இரண்டாவது கணவன் இறந்து விட்டான், திருமணமானது பின்பு இறந்து விட்டான். இப்பொழுது அந்த முதல் கணவன் அந்த பெண்ணை மீண்டுமாக தன் மனைவியாக சேர்த்து கொள்ளக்கூடாது, அவள் தீட்டுப்பட்டவள் இருக்கிறார். இது இஸ்ரவேலில் செய்யக்கூடாது. அதாவது கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படி இருக்கக்கூடாது என்பது கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. அப்படி முதல் கணவன் அந்த பெண்ணை சேர்த்து கொண்டால் அது தேசத்தின் மேலே பாவம் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தேசத்தின் மேலே பாவம் வரும், அந்த ஒரு நாட்டையே பாதிக்குமா? அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய மகா பெரிய பாவமாய் இருக்கிறது. இது கர்த்தருக்கு மிகவும் அருவருப்பானது. நாம் இதை கவனிக்க வேண்டும். வேதத்தில் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கற்பு நெறி குறித்த காரியங்கள் எல்லாமே மிக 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 கடுமையான சட்ட திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு கர்த்தர் விபச்சார பாவத்தை எந்த அளவுக்கு வெறுக்கிறார், அது கர்த்தருக்கு பிடிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் கற்பு நெறி தவறாமல் வாழ வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும். சிறு பிள்ளைகளுக்கு, சிறு பெண் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்து நாம் அதை போதிக்க வேண்டும். ஒழுக்கம், கற்பு நெறி என்ற காரியங்கள் சிறு பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் பெரியவர்களாய் வளரும் போதும் பரிசுத்தமாய் வாழ்வார்கள். பெரியவர்களும் அது போல பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் பிள்ளைகளுக்கு. அதை பார்த்துதான் பிள்ளைகள் வளருவார்கள். புதியதாய் ஒரு ஆண் திருமணம் செய்து கொண்டால் ஒரு வருடம் வரைக்கும், திருமணமாகி ஒரு வருடம் வரைக்கும் யுத்தத்திற்கு செல்லக்கூடாது. அந்த ஆண் மேல் வேறொரு வேலையை சுமத்தக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வருடம் தன் மனைவியோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதிகமான உயிருக்கு ஆபத்தான வேலைக்கு செல்லக்கூடாது, யுத்தத்துக்கு செல்லக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதுவும் அவர்கள் மன சமாதானத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஏற்புடைய நீதியாய் இருக்கிறது. அடுத்ததாக, திரிகையின் அடிக்கல் அல்லது மேல்கல்லை அடகாக வாங்கக்கூடாது. இதன் பொருள் என்னவென்றால், அந்த காலத்தில் கோதுமையை மாவாக அரைத்து வீட்டிலேயே அரைப்பார்கள். மாவாக அரைத்து ஆஹ் இந்த காலத்தில் திரிகை என்று சொல்வார்கள். மேலே ஒரு கல் இருக்கும், அடியில் ஒரு ஆஹ் வட்டமான ஒரு கல் இருக்கும், மேலே ஒரு வட்டமான கல் இருக்கும். அந்த இரண்டு கல்லுக்கும் நடுவே அந்த கோதுமையானது நசுக்கப்பட்டு மாவாக வெளியே வரும். இப்படியாக அந்த கல்லை வைத்திருப்பார்கள். அது திரிகை என்று சொல்லுகிற ஒரு பழக்கம் உண்டு. காலத்திலும் இப்பொழுதும் கிராமப்புறங்களில் அவைகள் இருக்கிறது, பயன்படுத்தவும் செய்கிறார்கள். இந்த திரிகையின் கற்கள் மேல்கல்லையோ அடிக்கல்லையோ அடமானமாக வாங்கக்கூடாது. அந்த காலத்தில் மாவு அரைப்பதற்கு மெஷின் எல்லாம் கிடையாது. அதனால் அவர்கள் கைகளால் இந்த திரிகையில் தான் மாவு அரைத்து அப்பம் சுடுவார்கள். அதனால் அந்த பொருளை நீங்கள் அடகாக வாங்கக்கூடாது, அது உயிரை வாங்கியது போல இருக்கும். அவர்கள் அடுத்த வேளை ஆகாரத்துக்கு அதில் மாவை தினந்தோறும் அரைக்க வேண்டும். அதில் மாவை எப்படி அரைப்பார்கள்? அது கடினமாயிருக்கும். அவர்கள் சாப்பிட ஆகாரம் இல்லாமல் அந்த குடும்பம் கஷ்டப்படும் என்பதனால் அந்த மேல்கல்லையோ அடிக்கல்லையோ அடகாக வாங்காதே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் தானியம் இருந்தாலும் அந்த கல் இருந்தால்தான் அதை மாவாக அரைத்து அவர்களால் சமைக்க முடியும். அப்படி இருக்க அந்த கல்லை வாங்கக்கூடாது. இல்லை என்றால் அவர்கள் பசியோடவே அவர்கள் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏழைகள் தான் அடகு வைக்க போவார்கள். அந்த கல் மட்டும்தான் இருக்கிறது என்று அதை கொண்டு போய் வைத்து விட்டால் அவர்களுக்கு கொஞ்சம் தானியம் கிடைத்தாலும் அதை வைத்து அவர்களால் சாப்பிட முடியாமல் போகும். அதனால்தான் கர்த்தர் அப்படி சொல்லி இருக்கிறார். எவ்வளவு நீதியும் இரக்கமும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் அன்பு பெரியது, அவருடைய நீதி நியாயங்கள் அற்புதமானது. ஒரு இஸ்ரவேலரின் ஒரு ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் திருடி விற்று விட்டான் என்றார், அடிமையாக விற்று விடுகிறான் என்றால், இது யோசேப்பையாவின் காலத்தில் நடந்ததல்லவா? யோசேப்பையாவை யோசேப்பு சிறுவனாய் இருந்த பொழுது அவர்கள் சகோதரர்கள் அப்படிதான் விற்று போட்டார்கள். அது போல செய்தால் என்ன தண்டனை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். இஸ்ரவேலின் ஒரு குமாரனை திருடி விற்று போட்டால் அந்த மனிதனை கொன்றுவிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது எவ்வளவு அற்புதமான நீதி நியாயமாய் இருக்கிறது. இஸ்ரவேலின் பிள்ளைகளை, இஸ்ரவேலர்களை, அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், பரிசுத்தமானவர்கள், நீதியின்படி வாழ்கிறவர்கள் எல்லோரும் இஸ்ரவேலர்களே. அப்படிப்பட்டவர்கள் மீது கர்த்தர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்ததாக, குஷ்டரோகம் வந்தவர்களை பார்த்தால் அப்படிப்பட்டவர்கள் ஆசாரியர்கள் சொல்லுகிற, கர்த்தர் ஏற்கனவே ஆசாரியர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன்படி ஆசாரியர்கள் சொல்லுகிற கட்டளைகளின்படி கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆசாரியர்கள் சொல்லுகிற சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நட, அவர்களுக்கு செவி கொடு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் மிரியாமுக்கு நடந்த, தீர்க்கதரிசினியாகிய மிரியாமுக்கு நடந்த செயல்களை நினைத்து பார் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஆசாரியர்களை எதிர்த்து பேசக்கூடாது என்று இதை தெரிந்து கொள்ள வேண்டும். மிரியாம் அம்மா அந்த தவறை செய்து விட்டார்கள். அதனால் அவருக்கு ஒரு வாரம் இது இருந்தது, லெப்பர்சி, குஷ்டரோகம் இருந்தது. ஒரு ஏழை அடகு கொண்டு வந்து தன் பொருளை கொடுக்கிறான் என்றால் அந்த அடகை வாங்குவதற்கு, அடகுக்குரிய பொருளை வாங்குவதற்கு அவனுடைய வீட்டிற்குள் சென்று வாங்கக்கூடாது, வெளியில் இருந்தே வாங்கி கொள்ள வேண்டும். ஒரு ஒரு ஏழை தன் பொருளை அடகாக நான் கொடுக்கிறேன், எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்கும்போது அந்த மனிதனின் வீட்டிற்குள் சென்று அந்த அடகுக்கான பொருளை நாம் வாங்கி கொள்ளக்கூடாது, வெளியிலிருந்தே வாங்கி கொள்ள வேண்டும். அப்படி செய்வது பாவமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். உள்ளே சென்று உள்ளே சென்று வாங்குவது பாவமாக இருக்கிறது. அது அவர்கள் மனதை மிகவும் காயப்படுத்தும். அதனால் கர்த்தர் அப்படி சொல்லி இருக்கிறார். இது கர்த்தருடைய நீதியா இருக்கிறது. அடுத்ததாக, ஒரு ஏழை தன்னுடைய வஸ்திரத்தை, ஒரு போர்வையையோ தன் உடுத்திக் கொள்ளுகிற ஒரு துணியையோ அடகாக கொடுத்தால், அதை வைத்துக்கொண்டு பணம் பெற்று கொண்டால், அந்த நாளின் மாலை வேளையில், அந்த நாளின் சாயங்காலத்திலேயே அந்த அடகுக்குரிய பொருளை கொண்டு போய், அந்த துணியை கொண்டு போய் கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் இரவில் குளிரில் அவர்கள் நடுங்கிக் கொண்டு இருப்பார்கள். அந்த வஸ்திரத்தை கொடுத்தால் அவர்கள் போர்த்தி கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கு திரும்ப கொடுத்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏழைகளை ஒடுக்காயாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்பதினால் ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்பதினால் நாம் அவர்களை ஒடுக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏழைகளை ஒடுக்கக்கூடாது, அவர்களை துன்புறுத்தக்கூடாது. அவர்களால் நமக்கு எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்து கொண்டு நாம் அவர்களை துன்புறுத்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலேயும் அவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது. ஏழைகளுக்கு இரங்க வேண்டும், நம்மாலான உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும், அல்லது துன்புறுத்தாமலாவது இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு தகப்பன் செய்த பாவத்திற்கு மகனை, அந்த பிள்ளையை தண்டிக்க கூடாது. அதே போல பிள்ளை செய்த பாவத்திற்கு தகப்பனை தண்டிக்க கூடாது. இது இஸ்ரவேலில் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் இப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பு இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது அநீதியான செயல் என்று சொல்லுகிறார்.
அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவரே தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் பிள்ளைகளின் பாவம் செய்தால் அதை பெற்றோருக்கு தண்டிக்க கூடாது ஏதாவது காரணத்தினால், அல்லது பெற்றோர்கள் பாவம் செய்தால் அதற்குரிய தண்டனையை பிள்ளைகளுக்கு கொடுக்க கூடாது. அப்படி செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்கிறார். இதுவும் கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. அடுத்ததாக அடிமை திக்கற்றவர்கள், ஒருவனுக்கு அடிமையாக இருப்பவர்கள் அல்லது திக்கற்றவர்களாய் இருப்பவர்கள் நீதியாய் நியாயமாய் நடந்து கொண்டு இருக்கும் போது அவர்கள் மேல் வீண் பழி சுமத்தி அவர்களை ஒடுக்கக்கூடாது, அவர்களுடைய நியாயத்தை புரட்டக்கூடாது. அவர்கள் ஒரு தவறும் செய்யாதிருக்க மற்றவருடைய அக்கிரமத்தை இவர்கள் மேல் சுமர பண்ணுவது போன்ற காரியத்தை செய்யக்கூடாது. இந்த காலத்தில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு போலீஸ் அதிகாரி இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால், அவர் ஒரு ஏழை இருக்கிறான், ஒரு திக்கற்றவன் இருக்கிறான் என்பதற்காக, அதாவது தவறு செய்தவர்கள் ஒருவர் இருக்க, இந்த ஏழையும் திக்கற்றவர்களுமாய் இருக்கிறவர்கள் மேல் ஆஹ் குற்றம் சுமத்தி அவர்களை ஜெயிலில் அடைப்பது, குற்றப்பழியை அவர்கள் மேல் சுமத்துவது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. இது அநீதியான செயல், கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தர் அப்படி செய்தால் அவர்களை தண்டிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்ததாக விதவைகளின் வஸ்திரத்தை அடகு வாங்கக்கூடாது. விதவைகள் தங்கள் வஸ்திரத்தை அடகாக கொடுத்தால் அதை வாங்கக்கூடாது. அது பாவமாய் இருக்கிறது, கர்த்தருக்கு அருவருப்பான செயலாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியம் கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்ததாக வயல்வெளியில் வேலை செய்து நம் கதிர்களை எல்லாம், விளைச்சல் எல்லாம் முடிந்து கதிர்களை அறுத்து அரிக்கட்டுகளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருகிறோம் என்றால், அப்பொழுது ஏதாவது ஒரு அரிக்கட்டை மறந்து வயலிலேயே விட்டுவிட்டு வந்துவிட்டால் அதை மீண்டும் எடுப்பதற்காக திரும்ப போகக்கூடாது. அந்த அரிக்கட்டை ஏழைக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைக்கும் விட்டுவிட வேண்டும். வயலின் விளைச்சல் எல்லாம் முடிந்ததும் அறுவடை செய்வார்கள். அப்படி அறுவடை செய்து முடித்த பின்பும் கதிர்கள், அதன் மணிகள், அந்த கோதுமை மணிகள், நெல் மணிகள், என்ன பொருள் விவசாயம் செய்கிறோமோ அதன் பலன் பல அந்த நிலை முழுவதும் சிந்தி கிடக்கும். அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நிலக்கடலையா இருக்கலாம், எள்ளாக இருக்கலாம், ஆஹ் கோதுமை, நெல், எந்த வித தானியமாய் இருந்தாலும் விளைந்த நிலத்தில் நாம் அறுவடை முடித்த பின்பு அங்கங்கு கொஞ்சம் கொஞ்சம் சிதறி கிடக்கும். அதை எடுக்க அந்த நிலத்தின் முதலாளியே செல்லக்கூடாது. அதை திக்கற்றவர்களுக்கும் ஏழைக்கும் விதவைக்கும் விட்டுவிட வேண்டும். நாம் அறுவடை முடித்த பின்பு அவர்கள் போய் அதையெல்லாம் எடுத்துக் கொள்வார்கள். அதை ஏழைக்கு விட்டு கொடு, அதையும் போய் நீயே எடுத்துக்கொள்ளாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்படி செய்வதுதான் நீதி என்றும் கர்த்தர் சொல்கிறார். ஒலிவ மரத்தை உதிர்த்தால், ஒலிவ பழங்களை உதிர்த்து எடுக்கும் போது அதை முதலில் உதிர்த்து எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து விடுவார்கள். பின்பு அந்த முதலில் உதிர்க்கும் போது இருக்கிற காய்கள் சில நாட்களில் அது மீண்டுமாக பழுக்கும். அதை போய் எடுக்க மீண்டும் போகாதே. ஒரு முறை உலுக்கி அந்த ஒலிவ பழங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்த பின்பு மிச்சம் இருக்கிற ஒன்று இரண்டு எங்கேயாவது இருக்கும். சிதறி கிடக்கிற அந்த ஒலிவ பழங்கள், காயாய் இருந்து சில நாட்களில் கனிகிற அந்த பழங்கள், ஒரு சில ஏதாவது சிந்தி இருக்கிற சிறிதளவானது இருக்கும். அவைகளை எடுக்க நீ போகாதே, அதை ஏழைக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைக்கும் விட்டு கொடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல திராட்சை பழங்களை பறிக்க போகும்போதும் திராட்சை பழங்கள் எல்லாம் பறித்து அறுவடை முடிந்த பின்பு அதை மீண்டும் மிச்சம் இருக்கிற அந்த காய்கள் சில நாட்களில் பழுக்கும். ஒன்று இரண்டு அங்கேயே அந்த நிலத்தில் எங்கேயாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒன்று இரண்டு என்று சிறிதளவே இருக்கும், எங்கேயாவது ஒன்று ஒன்று இருக்கும் திராட்சை குலைகள். அதை பறிக்கவும் நீயே போகாதே, அதை ஏழைக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைக்கும் விட்டு கொடு என்று சொல்லுகிறார். கர்த்தர் எவ்வளவு ஏழைகளின் மேல் இரக்கம் உடையவராய் இருக்கிறார். அவர்களுக்கு இரங்குகிற பணக்காரர் மேல் அவர் ஆசீர்வாதத்தையும் அள்ளி கொடுக்கிறவராய் இருக்கிறார். இவர்களும் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்கிறார்கள், அவர்களும் போஷிக்கப்படுகிறார்கள். எவ்வளவு பெரிய அருமையான காரியமாய் இருக்கிறது கர்த்தருடைய நீதி நியாயங்கள். அதிலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்திலே அடிமையாய் இருந்ததை மறந்து விடாதே, திக்கற்றவனை போல நீ அலைந்து திரிந்ததை மறந்து விடாதே, அடிமையாய் நீ எகிப்தில் இருந்தாயே அதை நினைத்து பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வாறாக கர்த்தர் நீதி நியாயங்களை மனிதனுக்கு போதித்திருக்கிறார். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அவருடைய நீதி எல்லோருக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற காரியம். அது ஒருவர் ஒருதலை பட்சமாக சாயாது, எல்லோருக்கும் சமாதானத்தை கொடுக்கிற நீதி நியாயங்களாய் இருக்கிறது. கர்த்தருடைய வழிகளில் செய்கிற நீதி நியாயங்களோ அது சிறந்ததாக, மிக மிக சிறந்ததாக, எல்லோருக்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறதாகவும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.